ரோல் கதிர விட்டாப்புல, கதிர விட்டாரு.
என்ன பண்ணாரு? உத்தரவு விட்டாரு.
ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது இட்லி கடை அடிச்சு நொறுப்பான்னாங்க. ஒரு மயிரும் கிடையாது. படத்தை பார்த்தாதான் தெரியும் நான் யாரை அடிச்சு திறக்க விடுவாங்கன்னு.
ஓகே ஓகே, நல்லா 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 படம் எப்படி இருக்கு?
ஒரு செகண்ட் முன்னாடி நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
பக்கா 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 தெளிவா.
Mass bro, mass bro.
படம் என்ன இது?
தேவைப்படுற படம் இதெல்லாம், தேவைப்படுற படம்.
தேவைப்படுற படம்.
பக்கா இருக்குங்க. கரெக்டா எடுக்கிறாங்க படத்தை வச்சு, நல்லா இருக்காங்க. பயங்கரமா இருந்துச்சுண்ணா.
நல்லா படம் எப்படி இருக்கு? நான் படம் எப்படி இருக்கு தல?
யோகில போறாரு பாருடா. சூப்பர்.
என்ன பிடிச்சிருந்து படம்?
அந்த கீழே இருக்கிறவங்கள மேலே ஏத்தி விடுவாரு.
அது நல்லா இருக்கு.
சூப்பர். ஆ நல்லா இருக்கு.
தனுஷ் சார் ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
நாகார்ஜுனா சார்,
சூப்பர். நாகராஜன் ஐயோ பழைய ஆளு.
ராஷ்மிகா ரோல் இருக்கா?
ஆ ஓகே.
சொல்லுங்க.
டைம் ஆகுதுண்ணா. நல்லா இருந்தது, நல்லா இருந்தது மூவி, நல்லா இருந்தது.
படம் பாருங்க.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா? என்ன பிடிச்சது பிரதர் உங்களுக்கு?
ஆவரேஜா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆவரேஜ்.
ஆவரேஜ் நல்லா இருக்கு. என்ன படம் பார்த்தீங்க?
குபேரா மூவி ஆக்சுவலி வந்து ஒரு ஒன் டைம் வாட்சபிள். ஆனால் ஆனால் சென்டிமெண்ட்டான ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி. பட் ரசிகர்களாக பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பாக போச்சு. ஆனால் கிளைமேக்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாமோன்னு தோணுச்சு. அதில் ஒரு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலாக இருந்தது. நாகார்ஜுனா அவரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலே தனுஷை பாராட்டணும். ஏன்னா ரொம்ப அவ்வளோ பெரிய ஹீரோ அந்த ஒரு இதுக்குள்ளே இன்வால்வ் ஆகி அவ்வளோ இதில் வந்து நடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஸ்டோரி ஓரியன்டாக ஓகே. என்னன்னா கதை என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எல்லாருமே உயிர் தான், எல்லாருமே வாழ்றதுக்காண்டி தான் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் ஒன் லைனை கொண்டு வருவாங்க. இதில் ஒரு எவ்வளோ எவ்வளோ பெரிய ஸ்கேமு எப்படிலாம் கொண்டுட்டு போகிறாங்கங்கிறதெல்லாம் காட்டுவாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக காட்டியிருக்கலாமோ. ஏன்னா தனுஷோட ஸ்டைலே வந்து கொஞ்சம் ஆக்ஷன்ஸ்லாம் இருக்கிறது. இதில் வந்து ஆக்ஷன்ஸே இல்லாமல் இருக்கிறது வந்து ஸ்டோரி ஓரியன்டாக ஓகே. பட் ரசிகராக பார்க்கும்போது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு.
மூணு மணி நேரம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து விறுவிறுப்பு கம்மியான மாதிரி ஃபீல் ஆச்சா? ஒரு டைம் கிடைச்சா கம்மி பண்ணிடலாம்.
ஆக்சுவலாக ஒன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் அது கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாமா. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்லோவாக போகும். செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும். அதுவுமே கிளைமேக்ஸ் வேற மாதிரி கொடுத்துருக்கலாமோ. அது கொஞ்சம் இது சென்டிமெண்ட்டாகவே ஃபுல்லாகவே கொண்டு போயிட்டாங்க. அந்த கொஞ்சம் ரசிகர்களுக்காக கொஞ்சம் ஃபைட் சீன்ஸ் அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு.
ராஷ்மிகாவுக்கு ரோல் என்ன மாதிரி?
ஆஹ் அவங்க ரோல் வழக்கம் போல பேருக்குன்னு கூட கூட்டு ட்ராவல் ஆகுற மாதிரி தான். ரொம்ப பெருசா ஹீரோனிக்கெலாம் ரொம்ப பெருசான ஒரு ஸ்கோர் கிடையாது. பட் நாகார்ஜுனா அண்ட் தனுஷ் சாருக்கான ஸ்கோர் நல்லா இருக்கு. அவரோட ஆக்டிங் வேற லெவல் உண்மையிலே. பயங்கர சீரியஸாகவே சூப்பராக ஆக்டிங் சூப்பராக இருந்தது.
அவரோட கெட்டப் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு கெட்டப் போட்ட மாதிரிலாம் ஃபீல் ஆயிடுச்சு.
ஆமா, அது கரெக்டா மேட்ச் ஆயிருக்கும். நீங்க ஒரு சீன்ல வந்துட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் குப்பை கிடங்குக்குள்ள இருந்து விழுகிற மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும். கேஷுவலா நேச்சுரலா அந்த ஆக்டிங் வந்து ஒரிஜினலா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். ஒரிஜினலா நம்ம ஒரு பிச்சைக்காரனோட ஃபீல் எப்படி கொடுக்கணுமோ அந்த ஃபீல் கொடுத்த ஒரு ஃபீல் இருக்கு. பட் கதை ரொம்ப ஸ்லோவா இருக்கிற மாதிரி இருந்த ஃபீலா இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் ஒரு லேக் அடிக்கிற மாதிரி எங்க மேல ஒரு ஃபீலா இருக்கு. கொஞ்சம் கம்மி பண்ணி தனுஷ்குரிய அந்த ஃபைட் சீன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கலாமோன்னு தோணுச்சு.
படத்துக்கு ரேட்டிங் எவ்வளவு தருவீங்க?
ஆ செவன் கொடுப்பேன். கதைக்காண்டி கதை is best.
Acting bro Dhanush. எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி?
ஆ, எதிர்பார்த்தேன்.
என்ன பிடிச்சிருந்தது படம்?
ஆ, தனுஷ் ஆக்டிங் தான்.
என்ன பிடிச்சிருந்தது? ஆக்டிங் கம்மியா இருந்ததா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
தனுஷ் சார் அறுத்து தவிர்த்து வேற யாரும் நல்லா நடிச்சிருக்காங்க? நாகார்ஜுனா சாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
ஆ, நாகார்ஜுனா சார் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ராஷ்மிகாவோட ரோல் நல்லா இருக்கா?
ஆ ஆ ஓவரால் டீசெண்டாக இருக்கு.
ராஷ்மிகா ரோல் படத்தோட ரேட்டிங் எவ்வளவு தருவீங்க?
ஃபைவ்க்கு த்ரீ தரலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எது உங்களுக்கு பெஸ்டா?
செகண்ட் ஹாஃப் தான்.